இன்றைய வேத வசனம் ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆமேன். நாம் எழும்பி பிரகாசிக்க நமக்கு ஒரு ஒளி வேண்டும். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த ஒளிதான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்குள் வந்தால் இருளில் இருக்கும் நாம் எழும்பி பிரகாசிக்கலாம். நம் கிறிஸ்துவாகிய ஒளி நமக்குள் வர நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்ற வார்த்தையின்படி பசியாய் இருப்பவர்களை ஆற்றியும் சிறுமைப்பட்டவர்களை தேற்றியும் நாம் வாழும்போது நம் கர்த்தராகிய கிறிஸ்து நம் வாழ்வில் ஒளியாய் வருவார். அப்பொழுது இருளில் இருக்கும் நாம் அந்த ஒளியால் பிரகாசிப்போம். மரண இருளில் இருந்த எங்கள் வாழ்வில் ஒளியாய் வந்து எங்களை எழும்பி பிரகாசிக்க செய்த எங்கள் கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.